காலையில் ஃபாஸ்டிங் பிளட் சுகர் எடுக்கிறவங்களுக்கு எனக்கு ஃபாஸ்டிங் பிளட் சுகர் குறையவே இல்லைன்ட்டு ஒரு கேட்டகரியில் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதற்கு என்ன பண்ணலாம்னா, இரவு வேளைகளில் காய்கறிகளை நிறைய எடுத்துக்கணும். ஒரு கப்பில் கப் ஃபுல்லாக நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வந்து பாயில் பண்ணியோ இல்லை கூட்டு மாதிரி செஞ்சோ பொரியல் மாதிரி செஞ்சோ அதை நம்ம வந்து நைட்டில் நிறைய எடுக்கும் போது காலையில் ஃபாஸ்டிங் பிளட் சுகர் குறைய ஆரம்பிக்கும். அதிகமான கசப்பு, துவர்ப்பு, நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம நிறைய சேர்த்துக்கணும். முக்கியமான ஒரு மருந்துன்னு சொன்னோம்னா சீந்தில், டீனோஸ்போரா கார்டிஃபோலியான்னு சொல்லக்கூடிய சீந்தில். இதிலிருந்து செய்யக்கூடிய சூரணம், குடிநீர், முக்கியமாக சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து இருக்குது. இது மதுமேகம் நோய், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு கொடுக்க கொடுக்க என்ன ஆகணும், நாளடைவில் குறைய ஆரம்பித்து நேச்சுரலாகவே நமக்கு இன்சுலின்ஸ் எல்லாமே செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ பேன்க்ரியாஸில் இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும். நூறு சதவீதம் இன்சுலின் நிச்சயமாக செக்ரீட் ஆகும். ஸோ சர்க்கரை நோய் அப்படின்றது ஒரு சின்ன குறைபாடு, deficiency, it's not a disease. So அந்த குறைபாட்டை நம்ம உணவு முறைகள், உடற்பயிற்சி முறைகள் இதோடு சேர்ந்து சித்த மருந்துகள் எடுத்தோம்னா நிச்சயமாக ஒரு மண்டலத்தில் இதை முழுவதுமாக குணப்படுத்த முடியும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, எம்டி சித்தா. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒன்றிலிருந்து இரண்டு நபர்கள் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க இருக்காங்க. ஒரு காலத்தில் யாருக்கோ ஒருத்தருக்கு இருந்தது, எங்கேயோ ஒருத்தருக்கு இருந்தது, இப்போது இது ஒரு ட்ரெண்டாக மாறின மாதிரி இருக்குது. எல்லார் வீடுகள்லையுமே எனக்கு வந்து சுகர் இருக்குது, சுகர் இருக்குன்னு சொல்கிறவங்கள நம்ம பரவலாக பார்க்க முடியுது. இதில் இப்போது க இந்த காலகட்டத்தில் யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, முப்பது வயது இருபது வயதில் இருக்கக்கூடிய, இளம் வயதில் இருக்கக்கூடிய யங் அடல்ட்ஸ் இவங்களுக்குமே நான் வந்து டயபெட்டிக், எனக்கு வந்து பார்டர் லைனில் இருக்குது, இப்போ தான் எனக்கு வந்து டூ ஹண்ட்ரட் கிராஸ் ஆகுது, மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன், இந்த மாதிரி கண்டிஷன் நம்ம நிறைய பேருக்கு பார்க்க முடியுது. பொதுவாக இந்த சர்க்கரை நோய் எதனால் வருகிறது, சர்க்கரை நோய் வராமல் தடுக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ஒருவேளை எனக்கு சர்க்கரை நோய் இருக்குன்னா இதிலிருந்து எளிமையான முறையில் நிரந்தரமாக நான் குணமடைவது எப்படி, இது சாத்தியமா அப்படின்ற ஒரு நிறைய கேள்விகள் நம்ம எல்லாரோட மனசுலையும் இருக்குது. இந்த பதிவை நீங்கள் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா இந்த கேள்விகள் அனைத்துக்குமே உங்களுக்கு பதில் கிடைக்கும். சர்க்கரை நோய் அப்படின்றது என்னென்னா டைப் ஒன், டைப் டூ அப்படின்றது நமக்கே தெரியும், இரண்டு வகையில் இருக்குது. இந்த டைப் டூ டயபெட்டிஸ் அப்படின்றது தான் இந்த வயது முதிர்ந்த நபர்களுக்கு வரக்கூடியது. இன்சுலினோட செக்ரேஷன் குறைவாக இருக்கிறதுனால நம்ம உடலில் உணவில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள், எஸ்பெஷலி குளுக்கோஸ், என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு செல்களுக்கும் போகும்போது ரத்தத்திலே நமக்கு வந்து அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
இந்த சர்க்கரை நோய் யாருக்கெல்லாம் வரலாம், எந்தெந்த க்ரைட்டீரியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஹெரிடிட்டி ஒரு முக்கியமான ஒரு ரீசனாக சொல்லலாம். பரம்பரை ரீதியாக நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது முக்கியமாக யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னா ஒபீஸாக இருக்கக்கூடிய நபர்கள், உடல் எடை பருமனாக இருக்கிறவங்க. நமக்கே தெரியும் சென்ட்ரல் ஒபிசிட்டின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதாவது வயிற்று பகுதி ரொம்ப பருமனாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நிறைய பேருக்கு நம்ம பார்த்தோம்னா வயிறு மட்டும் ரொம்ப பெருசாக இருக்கும், இல்லை ஒரு சிலர் ரொம்ப ஒபீஸாக இருப்பாங்க, ஃபுல்லாக வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறது. இப்போ நிறைய பேருக்கு சாதாரணமாக பார்க்க முடியுது, நூறு நூற்றி இருபது கிலோ வரைக்கும் நம்ம பார்க்க முடியுது, நூற்றி முப்பது கிலோ வரைக்கும் அஸ் சாதாரணமாக நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக சர்க்கரை நோய் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து தொடர்ந்து நம்ம இரவு நேரத்தில் உறங்காமல் இருக்கிறோம். யங் அடல்ட்ஸ்க்கு வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம், ஐடி ஃபீல்டில் இருக்கேன், இல்லை நைட் ஷிஃப்ட் நான் போகிறேன், நைட்டில் காரணமே இல்லாமல் நான் வந்து ரொம்ப நேரம் வந்து ஸ்க்ரீன் பார்த்துட்ருக்கேன், டிவி பார்த்துட்ருக்கேன், இந்த காரணங்களால் நிறைய பேருக்கு நிச்சயமாக நைட் உறக்கம், இரவு உறக்கம் யாருக்கெல்லாம் தடைப்படுதோ நிச்சயம் சர்க்கரை நோய் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது உணவு முறையை பொறுத்த வரைக்கும், நான் ஸ்வீட்டே சாப்பிட்றதில்ல, எனக்கு எப்படி சுகர் வந்துச்சுன்னு தெரியல, இனிப்பு சுவை அதிகமாக எடுக்கிறதுனால எனக்கு சர்க்கரை நோய் வந்தது அப்படின்னு கிடையாது. இனிப்பு சுவை மட்டும் இல்லாமல் இனிப்போட புளிப்பு, உப்பு இந்த மூன்று சுவைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய உணவை விரும்பி சாப்பிட்றவங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மூன்று சுவைகளும் தான் நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்ருக்கோம். இதை எடுக்க எடுக்க என்ன, இது கூட எண்ணெய் எண்ணெய் சத்துக்கள் அதிகமாக, எண்ணெய் சேர்ந்த உணவுகள் நம்ம நிறைய எடுக்கும் பொழுதும் உணவில் வந்து நம்ம இது எடுக்கிறதுனால அதிகமான நம்ம உடலில் சர்க்கரையோட அளவு, ரத்தத்தில் வந்து சர்க்கரையோட அளவு அதிகரிக்குது. எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொன்று ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறது. குழந்தைகள்லேருந்தே நம்ம எப்படி இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் நம்ம எப்படி வளர்க்குறோன்னா, ரொம்ப ஐயோ என் குழந்தை இந்த ஒர்க் பண்ண மாட்டான் அந்த ஒர்க் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு நம்ம வேலைகளே செய்யாமல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லாமல் குழந்தைகளை வீட்டோடு வச்சு வளர்க்குறதுனால தான் நாளடைவில் என்ன ஆகும், ஒரு டீனேஜ் கிராஸ் பண்ணி ஒரு அடலசன்ட் ஏஜ்க்கு வரும்போதே அவங்களுக்கு வந்து சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் வந்து இது எல்லாமே சுகர் வருவதற்கு இப்போ ஒரு முக்கியமான காரணம். அடுத்தது உணவு பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் நிறைய ஸ்நாக்ஸ் நிறைய நம்ம எடுக்கிறது, சி சிற்றுண்டின்னு சொல்கிறோம், பசிக்குதோ இல்லையோ கண்ணில் படுது நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய எடுக்கிறோம், ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கிறோம், ஸ்நாக்ஸ் நிறைய எண்ணெய்கள் பொரித்த உணவுகள், அதில் மசாலா உப்புக்கள் நிறைய தூவப்பட்ட சிப்ஸ் வகைகள் மாதிரியான உணவுகளை, எண்ணெயில் பொரித்த உணவுகள், ஜங்க் ஃபுட்ஸ், மைதாவினால் செய்யப்பட்ட உணவுகள், இந்த மாதிரி அன்ஹெல்த்தி டயட் நிறைய எடுக்கிறது, இது எல்லாமே சர்க்கரை நோய் வருவதற்கான காரணங்கள்.
ஒருவேளை சர்க்கரை நோய் வருவதற்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்? எனக்கு வந்து சுகர் இருக்குன்னா நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இந்த இந்த தவறுகள் எல்லாம் நம்ம செய்கிறோம். சரி, எனக்கு ஒருவேளை சுகர் இருக்குமோ, நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? சின்ன சின்ன சிம்டம்ஸ் இருக்கும் இல்லையா, அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ சுகர் இருக்குன்னா நமக்கே தெரியும், காரணமே இல்லாமல் உடல் வந்து எனக்கு மெலிஞ்சிக்கிட்டே போகுதுன்னு ஒரு எல்லாருக்குமே உடல் மெலியும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சிலருக்கு உடல் எடை வேகமாக குறையிறத பார்க்க முடியும். அடுத்ததாக சோர்வு, உடலில் அதிகப்படியான சோர்வு ஏற்படுறதையும் பார்க்க முடியும். அதிகமான தண்ணீர் தாகம், பாலிட்ரிப்சியா அப்படின்னு சொல்லுவோம். அதிகமான தண்ணீர் தாகம், இப்போ தான் தண்ணி குடித்தேன், வா வாய் நாக்கெல்லாம் வறண்டு போன மாதிரி இருக்குது. ஸ்கின்லேயும் ஒரு ட்ரைனஸ் நம்ம பார்க்க முடியுது. உடல் முழுவதும் ஒரு ட்ரைனஸ் இருக்குது. நிறைய ஹேர் லாஸ் ஆகிறது, கண்களில் வந்து ஒரு வறட்சி, கண்களில் உஷ்ணம் இருக்கிற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி கண்டிஷன். பாலியூரியான்ற ஒரு கண்டிஷனும் நம்ம பார்க்க முடியும். அதிகமான சிறுநீர் வந்து வெளியேற்றப்படும். சிறுநீர் நமக்கு இப்போ தான் யூரின் போயிட்டு வந்தால் திரும்ப யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த யூரின் பார்த்தோம்னா பியூர் ஒயிட்டாக, மதுமேகம் அப்படின்றது தான் நம்ம சித்த மருத்துவத்தில் சர்க்கரை நோயை சொல்வோம். இதில் வந்து யூரின் பாஸ் பண்ணும்போது ரொம்ப பியூர் ஒயிட்டாக நமக்கு வந்து யூரின் பாஸ் பண்ணுறது. அடுத்து கை கால்களில் ஒரு மத மதப்பு ஏற்படுறது. மத மதப்பு அப்படின்னா நம்னஸ், மறுத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு. இன்னும் முக்கியமாக ஒரு சிலருக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி ஏற்படும். முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தோம்னா யூரின் பாஸ் பண்ணும்போது அந்த ப்ரைவேட் ஆர்கான்ஸில் ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னன்னே தெரியல, எனக்கு யூரின் பாஸ் பண்ணுற இடத்துல ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ யூரின்லேயும் நிறைய பேருக்கு குளுக்கோஸ் வந்து நம்ம பாசிட்டிவ் பார்க்க முடியுது. இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படுது. சரி, ஒருவேளை நான் இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது, நான் பிளட் டெஸ்ட் பண்ணுறேன், சுகர் இருக்குது, எனக்கு இப்போ தான் சுகர் வந்து hundred, one twenty, one fifty ரேஞ்சுக்கு இருக்குது, இல்லை டூ ஹண்ட்ரடில் இருக்குது, இப்போ மெடிசன் இப்போவே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஸோ I am safe அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைப்போம். அங்கே தான் நம்ம ப்ராப்ளமே க்ரியேட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போது இனிஷியலாக நம்ம ஒரு மெடிசன் எடுக்கிறோன்னா திரும்ப திரும்ப அந்த டோசேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். நல்லா கவனித்து பார்த்தோம்னா சுகர் லெவல் அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷத்துக்குமே நமக்கு வந்து அதிகமாயிட்டு முந்நூறு, நானூறு, ஐநூறு கடந்த நபர்களையும் நம்ம நிறைய பேருக்கு பார்க்க முடியுது. இதற்கு தேவையான மருந்துகளும் நம்ம வந்து டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிட்டு ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா இன்சுலின் நான் வந்து இன்ஜெக்ட் பண்ணிக்கிறேன், காலையில் இவ்வளோ யூனிட் போடுறேன், நைட்டில் இவ்வளோ யூனிட் போடுறேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இன்சுலின் வந்து டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறவங்களையும் நம்ம பார்க்க முடியுது. ஒருவேளை எனக்கு சுகர் இருக்குன்னா அது கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியுமானா நிச்சயமாக முடியும். நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் இதுதான். இப்போ சுகர் எனக்கு இருக்குது, இதை நான் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்கலாமானா நிச்சயமாக க்யூர் பண்ண முடியும். உணவு முறைகள், உடற்பயிற்சி முறைகள், இதை விட முக்கியமாக சித்தா மெடிசன், சித்த மருந்துகளை கரெக்டாக நம்ம எடுத்தோம்னா முக்கியமாக ஒரு மண்டலத்துக்குள்ளேயே இது கம்ப்ளீட்டாக நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு யங் அடல்ட்ஸ்க்கு இந்த மெடிசனை எடுத்து க்யூர் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. உணவு முறைகள் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி இனிப்பு, புளிப்பு, உப்பு சுவைகளை நம்ம தவிர்க்கணும். இதற்கு மாறாக அதிகமான கசப்பு, துவர்ப்பு, காரம் காரம்னா அதிகப்படியாக இல்லை, மைல்டாக. முக்கியமாக கசப்பும் துவர்ப்பும் நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கணும். பொதுவாக இந்த நீரிழிவு நோய்க்கு கொடுக்கக்கூடிய சித்த மருந்துகள் இது எல்லாமே கசப்பு சுவையை அடிப்படையாக வைத்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த கசப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளை, காய்கறிகளை நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கணும். முக்கியமாக வெந்தயம், எள்ளு, கருப்பு உளுந்து, நல்லெண்ணெய் இது சார்ந்த உணவுகளை நம்ம நிறைய எடுக்கணும். கீரைகள், பச்சை காய்கறிகள், முக்கியமாக நார்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் நிறைய எடுக்கணும். இதில் நிறைய சர்க்கரை நோயாளிகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து மலச்சிக்கல் இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ கான்ஸ்டிபேஷன் இல்லாமலும் நம்ம பார்க்கணும். ஸோ அதிகமாக வெஜிடபிள்ஸ் எடுக்கும்பொழுது இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற பிரச்சனை இருக்காது. இரவு நேரங்களில் காலையில் ஃபாஸ்டிங் பிளட் சுகர் எடுக்கிறவங்களுக்கு எனக்கு ஃபாஸ்டிங் பிளட் சுகர் குறையவே இல்லைன்ட்டு ஒரு கேட்டகரியில் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதற்கு என்ன பண்ணலாம்னா, இரவு வேளைகளில் காய்கறிகளை நிறைய எடுத்துக்கணும். ஒரு கப்பில் கப் ஃபுல்லாக நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வந்து பாயில் பண்ணியோ இல்லை கூட்டு மாதிரி செஞ்சோ பொரியல் மாதிரி செஞ்சோ அதை நம்ம வந்து நைட்டில் நிறைய எடுக்கும்போது காலையில் ஃபாஸ்டிங் பிளட் சுகர் குறைய ஆரம்பிக்கும். அதிகமான கசப்பு, துவர்ப்பு, நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம நிறைய சேர்த்துக்கணும். இதை தாண்டி சித்த மருந்துகள் என்ன எடுக்கலாம் அப்படின்னா, மதுமேக சூரணம். இது குடிநீராகவும் கிடைக்குது. குடிநீர்னா கஷாயம், கஷாயம் மாதிரியும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. போட்டு தினமும் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நூறு எம்எல் அளவுக்கு இதை நம்ம தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வரலாம். அடுத்தது முக்கியமான ஒரு மருந்துன்னு சொன்னோம்னா சீந்தில், டீனோஸ்போரா கார்டிஃபோலியான்னு சொல்லக்கூடிய சீந்தில். இதிலிருந்து செய்யக்கூடிய சூரணம், குடிநீர், முக்கியமாக சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து இருக்குது. இது மதுமேகம் நோய், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு கொடுக்க கொடுக்க என்ன ஆகணும், நாளடைவில் குறைய ஆரம்பித்து நேச்சுரலாகவே நமக்கு இன்சுலின்ஸ் எல்லாமே செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ பேன்க்ரியாஸில் இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும். நூறு சதவீதம் இன்சுலின் நிச்சயமாக செக்ரீட் ஆகும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் நிச்சயமாக செய்யணும். உடல் எடையை குறைக்கணும். உணவு முறை, இந்த மருந்துகள். முக்கியமாக இன்னொரு மருந்து என்னன்னா ஆவாரை குடிநீர்னு சொல்லக்கூடிய மருந்து. இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே அதிகமான கசப்பு சுவை இருக்கக்கூடியது. ஆவாரை, கொன்றை, நாவல், முத்தக்காசு, கடல் அழிஞ்சில், கோஷ்டம், இந்த மாதிரியான மூலிகைகள் சேர்ந்தது தான் இந்த ஆவாரை குடிநீர். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக கொடுக்குறோம். ஆவாரை கற்பம் அப்படின்ற ஒரு இன்னொரு மருந்தும் இருக்குது. கற்பம் அப்படின்னா உடலை நோயிலிருந்து காக்கக்கூடிய மருந்து. இந்த ஆவாரை கற்பம் ஆவாரை தாவரத்தோட முழு சமூலத்தையும் பயன்படுத்தி செய்யக்கூடிய மருந்து. ஆவாரையோட வேர், தண்டு, பட்டைகள், இலைகள், பூ, இது எல்லாமே சேர்த்து மருந்தாக நம்ம கொடுக்கும் பொழுது எவ்வளவு நாட்பட்ட சர்க்கரை நோயாக இருந்தாலும் நிச்சயமாக குணமாகும். ஸோ சர்க்கரை நோய் அப்படின்றது ஒரு சின்ன குறைபாடு, deficiency, it's not a disease. So அந்த குறைபாட்டை நம்ம உணவு முறைகள், உடற்பயிற்சி முறைகள் இதோடு சேர்ந்து சித்த மருந்துகள் எடுத்தோம்னா நிச்சயமாக ஒரு மண்டலத்தில் இதை முழுவதுமாக குணப்படுத்த முடியும். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.